வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது ஏழைகளுக்கு தயை. 68ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். தேவனே, உம்முடைய தயையினாலே ஏழைகளை பராமரிக்கிறீர். நம்முடைய தேவன் ஏழைகளை தம்முடைய தயையினாலே பராமரிக்கிறார். ஏழைகளை நேசித்து அவர்கள் மேல் அன்பு வைக்கிறார். கர்த்தர் தம்முடைய தயையினால் எப்படியெல்லாம் ஏழைகளை பராமரிக்கிறார் என்று பார்ப்போம். ஏழைகளை நியாயத்தோடு விசாரிப்பார். ஏழைகளை அப்பத்தினால் திருப்தியாக்குவார். ஏழைகளுக்கு கரங்களை நீட்டு செய்கிறார். ஏழைகளுக்கு கொடுக்கிறார். ஏழைகளை என்றைக்கும் மறவாதவர். ஆம், இப்பேற்பட்ட மகிமையானவைகளை தேவன் ஏழைகளுக்கு தயை செய்கிறார். இன்று நமக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்படுற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.